சர்ஃபராஸ் கானை பழிவாங்கும் கம்பீர், இந்திய ஏ அணியில் கூட இடம் தரவில்லை, இனி வாய்ப்பே கிடையாதா? ஒரு காலத்தில் உள்ளூர் cricket போட்டியில் டான் பிராட்மேனுக்கு பிறகு அதிக சராசரியை வைத்திருந்த வீரராக சர்ஃபராஸ் கான் திகழ்ந்தார். அண்டர்-19 cricket காலத்திலிருந்து பல ஆண்டுகள் தனது திறமையை நிரூபித்தும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த நிலையில் இந்திய டெஸ்ட் அணியில் வாய்ப்பு தரப்பட்ட போது அதனை ஒட்டுமொத்த ரசிகர்களும் கொண்டாடினர். ஆனால் பயிற்சியாளராக கம்பீர் வந்த பிறகு சர்ஃபராஸ் கானுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்டர் கவாஸ்கர் தொடரில் இந்திய அணியில் நடப்பதை சர்ஃபராஸ் கான் வெளியே சொல்கிறார் என அவர் மீது பழி சுமத்தி அணியில் இருந்து கம்பீர் நீக்கினார். அதன் பிறகு சர்ஃபராஸ் கானுக்கு வாய்ப்பே வழங்கப்படவில்லை. எனினும் இந்திய ஏ அணியில் தொடர்ந்து விளையாடி வந்தார். இந்த தருணத்தில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் வரும் நவம்பர் 14ஆம் தேதி கொல்கத்தாவில் தொடங்குகிறது. இந்த தொடருக்கு முன்னோட்டமாக இந்திய ஏ அணி தென்னாப்பிரிக்கா ஏ அணியுடன் 2 நாள் பயிற்சி ஆட்டத்தில் விளையாடுகிறது. இதில் டெஸ்ட் அணியில் வாய்ப்புக்காக காத்திருக்கும் ரஜத் பட்டிதார், ருதுராஜ் தேவ்தத் படிக்கல், துருவ் ஜூரல் போன்ற வீரர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இதேபோன்று KL ராகுல் உள்ளிட்டோரும் இரண்டாவது 4 நாள் கொண்ட டெஸ்ட் போட்டியில் பங்கேற்கிறார்கள். ஆனால் சர்ஃபராஸ் கானுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. சமீப காலமாக சர்ஃபராஸ் கான் தன்னுடைய உடல் எடையை குறைத்து இந்திய அணியில் இடம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக சிறப்பாக விளையாடி வருகிறார். ஆனால் தென்னாப்பிரிக்கா ஏ அணிக்கு எதிரான தொடரில் அவருக்கு மீண்டும் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள cricket விமர்சகர்கள், சர்ஃபராஸ் கான் இந்திய அணியில் எப்படியாவது இடத்தை பிடிக்க வேண்டுமென்றால் அவர் நம்பர் 3வது இடத்தை குறிவைக்க வேண்டும். ஏனென்றால் சாய் சுதர்சன் இன்னும் அந்த இடத்தில் தன்னுடைய திறனை நிரூபிக்கவில்லை. இதனால் மும்பை நிர்வாகத்துடன் பேசி சர்ஃபராஸ் கான் 3வது வீரராக களமிறங்க வேண்டும். நடுவரிசையில் தொடர்ந்து ரஞ்சி கோப்பையில் அவர் விளையாடினால் நிச்சயம் இந்திய அணியில் அவருக்கு இடம் கிடைக்காது. ஏனென்றால் வாஷிங்டன் சுந்தர், பண்ட், ஜடேஜா, நிதிஷ்குமார் ரெட்டி போன்ற வீரர்கள் ஏற்கனவே உள்ளனர். மேலும் துருவ் ஜூரலும் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதனால் சர்ஃபராஸ் கான் நம்பர் 3வது இடத்தை குறிவைத்து விளையாட வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர்.